நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மற்றவர்களுக்கு கொடுத்து வாழக்கூடிய நிலையில்தான் நாம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் எப்பொழுதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் கையேந்தக்கூடாது அப்படின்ற கொள்கையில ரொம்பவும் பிடிப்போட வாழக்கூடிய கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, அப்படிப்பட்ட உங்களுக்கு காலம் இப்பொழுது சாதகமாக மாறப்போகிறது. எட்டாம் வீட்டில் நடக்கப் போகும் அதிசயம். ஸோ அதை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல கும்ப ராசியில பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனலை போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே தர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆல் ஆப்ஷன் இதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, தடுக்கி விழுந்தவனுக்கு கீழே தங்கம் கிடைக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறப் போகிறது. காரணம் எட்டாம் வீடு. கும்பராசிக்கு எட்டாம் வீடு எது அப்படின்னு பார்த்தா கன்னி. அதுல தற்பொழுது கேதுவான் வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. கேது எப்பவுமே கெடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த எட்டாம் வீடு என்பது வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு வீடு மற்றும் ஆயிலை கொடுக்கக்கூடிய வீடு. மேலும் மறைமுகமான வழியில் வேலை தொழில் வழியில பணவரவை கொடுக்கக்கூடிய பணபரஸ்தானமும் கூட. அப்படிப்பட்ட வீட்டுல கேதுவான் அமர்ந்திருக்கிறார். ஸோ இந்த ஒரு தருணத்துல கேதுவான் சில வம்பு வழக்கு பிரச்சனைகளை, பழைய பிரச்சனைகளை தோண்டி எடுத்து அதை முடிச்சு கொடுப்பாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் பண்ணினாலும் சின்ன சின்ன கண்டங்கள், பிரச்சனைகள், விபத்துகள் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு இந்த ஒரு தருணத்துல. ஆனா இப்படி ஒரு கெடுபலன் நடக்கக்கூடிய ஒரு தருணத்தில் குருவனுடைய பெயர்ச்சி நடைபெற்றிருக்கிறது. அந்த குருபவனுடைய ஐந்தாம் பார்வை அந்த கேதுவுக்கு கிடைத்திருக்கிறது. இதனால் கேதுவால் நடக்கவிருந்த கெடுபலன் அப்படியே மாறப்போகுது. ஸோ உங்களுக்கு நடக்கக்கூடிய சிறிய கெடுபலனில் பெரிய நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதான் நான் சொன்னேன், தடுக்கி விழுந்தவனுக்கு தங்கம் கிடைக்கிற மாதிரி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நீங்க லைஃப்ல இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு பயந்து கொண்டிருந்த அந்த பிரச்சனையில் எதிர்பாராத திருப்பத்தோடு லாபமும் ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பல வருஷமா போராடிக்கிட்டு இருக்கீங்க, அந்த கம்பெனிலேருந்து விட்டு வேலையை விட்டுட்டு நம்ம நின்றுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய தருணத்தில் அந்த கம்பெனில உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். அந்த கம்பெனி மூலமாவே உங்களுக்கு வெளிநாடு ஒரு ஆஃபர் கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு வாழ்க்கையில் நடைபெறும். ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு திருப்தி இல்லை, வேற விரக்தி இருக்கு, கணவனை பிரிஞ்சிருக்கீங்க, ஸோ இனிமேல் லைஃப்ல செட் ஆகாதுன்ற ஒரு மனநிலை இருக்கின்ற பொழுது kulanthai bakiyam கிடைக்கும், அல்லது வேறு எதுவும் மாற்றத்தின் மூலமாக மீண்டும் அந்த வாழ்க்கை ஒன்றிணையும்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் உங்களுக்கு நிகழப்போகிறது. காரணம் குருவானுடைய பயிற்சியின் மூலமாக. இந்த குருவான் சித்திரை பதினெட்டு மே மாதம் ஒன்றாம் தேதி ஆங்கிலத்திற்கு ரிஷபத்துக்கு மாறக்கூடியவர் ஐந்தாம் பார்வையை அந்த கேதுவை பார்க்கிறார். ஸோ கும்பத்திற்கு அந்த கேது இருக்கக்கூடிய வீடான கன்னி என்பது எட்டாம். ஸோ எட்டாம் வீட்டை குருவான் பார்த்து விடுகிறார். ஸோ எதிர்பாராத திடீர் திருப்பங்கள், வழக்குகள் பிரச்சனையிலும் உங்களுக்கு நடைபெற போகுதுங்க. அதனால பெரிய அளவு பிரச்சனையாகும், பெரிய அளவு கஷ்டம் வரும் அப்படின்னு பயந்து கொண்டிருந்த உங்களுக்கு சிறிய தீர்வின் மூலமாக நல்ல ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்க போகுது. அதனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்கள். மே மாதம் முடியும் வரை பொறுத்திருங்கள். ஸோ அப்படி ஒரு மாற்றம் உங்களுக்கு நடைபெற போகுது. மேலும் இந்த ஒரு தருணத்துல மறைமுகமான வேலை தொழில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசியில பிறந்தவங்களுக்கு அந்த மறைமுகமான வேலை தொழில் மூலமாக எதிர்பாராத பண லாபங்கள் கிடைக்கும். கமிஷன் அடிப்படையில ஒரு ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா அதன் ரீதியாக பணவரவு உங்களுக்கு ஏராளமான முறையில் கிடைக்கும். மேலும் வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு மூலம் நண்பர்கள் மூலமாக ஒரு பணவரவு கிடைக்கிறது, ஒரு தொழில் அமைகிறது போன்ற விஷயங்கள் இந்த தருணத்துல உங்களுக்கு ஏற்படும். இந்த எட்டாம் வீடு என்பது ஆயுளை குறிப்பது. உங்களுடைய ஆயுள் மட்டுமல்ல, மற்றவருடைய ஆயுளை காப்பாற்றக்கூடிய காவல்துறை, மருத்துவத்துறையிலும் வேலை வாய்ப்பும் ஒரு மாற்றத்தையும் இந்த குருவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போறாரு. ஸோ வேலை உத்தியோகன்றது வெளிநாட்டிலையும் வெளி மாநிலத்திலையும் அமையக்கூடிய வாய்ப்பு அதிகம். அது குறிப்பா இந்த காவல்துறை, இராணுவம் அல்லது மருத்துவத்துறை சார்ந்து அமையக்கூடியதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு. மேலும் கேது என்பவர் விமானத்திற்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ திடீர் விமான பயணங்கள், வெளிநாடு யோக வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். மேலும் guru பார்வை கிடைக்கிறதுனால நிச்சயமா அது நல்ல விஷயமாக இருக்கும். மேலும் பெண்களுக்கு, கும்பராசியில பிறந்த பெண்களுக்கு எட்டாம் இல்ல கேது வந்து அமர்ந்ததுனால கணவருடைய ஆயுள் அல்லது கணவர் வீட்டு வழியில பிரச்சனைகள் எழுந்திருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனையில திடீர் திருப்பமாக ஒரு நிலைப்பாடு மாறுபடும். ஸோ அவருடைய ஆயுள் நல்லபடியா ரெக்கவர் ஆகி வந்துருவாங்க. அதே போல கணவர் வீட்டு வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனை எதிர்பாராத மாறிவிடும், திருந்திவிடும். ஏன்னா guru பார்வை கிடைக்கிறதுனால. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் நிகழ்வு நிச்சயமா உங்களுக்கு நடக்க போகுது. இந்த பிரச்சனை முடிஞ்சிடும், இதுக்கு மேல நமக்கு வந்து இந்த லைஃபே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு அந்த லைஃப் திருப்பி கன்டினியூட்டி ஆகும், நல்லபடியாக ஆகும். அதுதான் முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். மேலும் நண்பர்களே, கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இந்த குழந்தை இல்லை அப்படின்னு எந்தெந்த இடத்துல நீங்க அவமானப்பட்டீர்களோ அந்தந்த இடத்தில் பிள்ளைகளால் பெயரும் பெருமையும் கிடைக்கும். ஸோ kulanthai bakiyam கிடைக்கும். அதே போல உங்களுடைய பிள்ளைகளால சில இடங்கள்ல நீங்க சங்கடப்பட்டிருப்பீங்க இல்லையா, சில இடங்கள்ல நீங்க அவமானப்பட்டிருப்பீங்க இல்லையா, அப்படிப்பட்ட இடத்தில் பிள்ளைகளால் பெருமை சேரும் உங்களுக்கு இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கும். அதே போலதான் படிப்பு, கல்வியில் மட்டம் தட்டியவர்கள் அவர்கள் முன்னாடி படிப்புல நீங்க ஜெயிச்சு காட்டியிருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெறும். மேலும் குருட்டு அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய இந்த லாட்ரி டிக்கெட்டு, இந்த குதிரை ரேஸு, இந்த ஒரு பெட் மேட்ச்சு, இந்த கிரிப்டோ கரன்சி, இந்த ட்ரேடிங்கு, ஷேர் மார்க்கெட்டு, இதெல்லாம் ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க. அடிச்சா லக்கு அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட ஓர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு எதிர்பாராத விதமாக கிடைக்கும் இந்த ஒரு தருணத்தில். ஸோ அது நிச்சயமா தனக்காரகரான குருபகவான் ஐந்தாம் பருவ கேது பார்க்கறதுனாலும், அது எட்டாம் வீட்டை பார்க்கறதுனாலையும், அந்த எட்டாம் வீடு பணபரஸ்தானம் அப்படின்றதுனாலையும் கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும் மே மாதத்திற்கு அப்புறம். ஸோ வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. மேலும் பூர்வீக சொத்து, பரம்பரை சொத்து, சொந்த வீட்டு பிரச்சனை இவை அனைத்தும் தீருவதற்கும் மாறுவதற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அது உங்கள் பக்கம் சாதகமாக மாறுபடும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு நிலவ போதுங்க, பயன்படுத்திக்கங்க. மேலும் தொலைந்து போன பொருள் அல்லது திருடு போன ஒரு விஷயம் அல்லது உங்களை விட்டு விலகிய நபர்கள், சரி நம்பிக்கை துரோகம் செஞ்சு விலகிய நபர்கள் மீண்டும் உங்களை வந்து சேர்வார்கள், உங்களுடைய உதவியை எதிர்பார்ப்பார்கள், உங்களை நாடி வருவார்கள். ஸோ உங்ககிட்டே மீண்டு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ பிரிஞ்சவங்களும் சரி, தொலைஞ்சு போன பொருளும் திருப்பி வர்றதுக்கும் சரி வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுல துரோகம் செய்து உங்களை விட்டு விலகி போனவங்க மீண்டும் வருகின்ற பொழுது கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருக்க வேண்டியது அவசியமா இருக்குது. சரிங்களா? ஏன்னா ஒரு தடவை பட்டிருக்கீங்க, இன்னொரு தடவை நீங்க ஏமான்று விடக்கூடாது. அதுல கொஞ்சம் விழிப்புணர்வு உங்களுக்கு தேவை. அப்படி உங்களை யார் ஏமாற்றினாலோ அவர்களே உங்களுடைய உதவியை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள் இந்த ஒரு தருணத்துல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு உருவாகி இருக்கிறது கும்பராசியில பிறந்த உங்களுக்கு. நீங்க வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. மேலும் இந்த ஒரு தருணத்துல கும்பராசியில பிறந்தவங்களுக்கு எப்பேற்பட்ட வம்பு வழக்குகள் பிரச்சனைகளாக இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வந்து ஒரு நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்கும். அதே நேரத்துல நான் சொன்ன மாதிரி தடுக்கி விழுந்தவனுக்கு தங்கம் கிடைக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையில உங்கள் பக்கம் சாதகமாக எதிர்பாராத தீர்ப்புகளும் முடிவுகளும் லாபங்களும் நிச்சயம் கிடைக்கும். ஸோ பிரச்சனையை கண்டு அஞ்சி நடுங்கி ஒதுங்கிறாதீங்க, அதை ஃபேஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சரிங்களா? ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய பதில் கும்ப ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.